ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் தொண்ணூற்றி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கட்ட பொருளை மறைப்பொருள் என்ன கயவர் சொல்லும் பெட்டை கிடக்கும் பிறன் அல்லனே, என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன் அருள் என்னும் உள்வாள் உருவி வெட்டி களைந்த ராமானுசன் என்னும் மெய்த்தவனே. கட்ட பொருளை மறைபொருள் என்ன கயவர் சொல்லும் கயவர் சொல்லும் பெட்டை கிடக்கும் பிறல் அன்பிறனல்லனே, என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன்னருள் என்னும் உள்வாள் உருவி வெட்டி களைந்த ராமானுசன் என்னும் மெய்த்தவனே. இப்போ புரிஞ்சது உங்களுக்கு? இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு, என் பெருவினை என்னுடைய பாவங்களை எல்லாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கிட்டி கிழங்கொடு அப்படின்னா வேரோடு, என் கிட்டி என்னை நெருங்கி, கிழங்கொடுன்னா வேரோடு, கிட்டி அப்படின்னு ஆரம்பிச்சுக்கோ. கிட்டி என் பெருவினையை கிழங்கொடு வேரோடு தன்னருள் என்னும் ஒள்வாள் உருவி, தன்னுடைய அருள் என்கிற வாளை கொண்டு, ஒள்வாள் ஒளி வீசுகின்ற வாளை உருவி வெட்டி களைந்த, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, வெட்டி களைந்த, கிளைந்தன் இருக்கு, வெட்டி களைந்த ராமானுசன் என்னும் வைத்தவன். இது மாதிரியாக என்னை நெருங்கி என்னுடைய பாவங்களை எல்லாம் வேரோடு தன்னுடைய அருள் என்னும் ஒளிமிக்க வாளால் வெட்டி சாய்த்த ராமானுசன் என்னும் மெய்த்தவன், மாமுனி, உண்மையான தவம் செய்பவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மாமுனின்னு போட்டுக்கலாம். மாமுனி என்ன பண்ணார்? கட்ட பொருளை மறைப்பொருள் என்ன கயவர் சொல்லும். கயவர்னா இங்கே என்ன? வேதங்களை திருத்தி கூ திருத்தி கூறுகின்ற கயவர்கள். அவர்கள் சொல்கின்ற கட்ட பொருளை, பொய்யான பொருளை மறைப்பொருள் என்று, இதெல்லாம் அதுதான் வேதத்தின் உண்மையான அர்த்தம் அப்படின்னு அவன் மாற்றி சொல்கிறான். அந்த அந்த பெட்டை கெடுக்கும் இது மாதிரியான பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம், பொய் பிரச்சாரங்களை எல்லாம் கெடுக்கும் பிறன் அல்லனே, அவன்தான் அழித்த பிரான், அவைகளையெல்லாம் போக்கின வலிமை மிக்கவன் அல்லவா அப்படின்னு முடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய என்னை நெருங்கி கிட்டி என்னுடைய பெருவினை பெருவினையை கிழங்கொடு தன்னருள் என்னும் ஒள்வாள் உருவி வெட்டி களைந்த ராமானுசன் என்னும் மெய்த்தவன் கட்டப்பொருளை மறைபொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டை கிடக்கும் பிறன் அல்லனே. பிறன் அல்லவா, பிறன்னா பிரான் அல்லவா, மகான் அல்லவா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மெய்த்தவன்னா மாமுனி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. கிழங்கொடுன்னா வேரோடு மாய்த்தான், அதை தான் இப்படி சொல்கிறாரு. புரியுது நினைக்கிற. பொதுவாக உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இப்போ பாசுரத்தை படித்தா இன்னும் சுலபமாக புரிஞ்சிடும். பாசுரத்தோட பாசுரம் எப்படி இருக்கோ அப்படியே படிப்போம். கட்டப்பொருளை மறைப்பொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டை கிடக்கும் பிறனல்லனே என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன்னருள் என்னும் ஒள்வாள் உருவி வெட்டி களைந்த ராமானுசன் என்னும் மெய்த்தவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.